சிரியாவில் உள்ள ஹிஸ்புல்லா ஏவுகணை உற்பத்தி தளம் ஒன்றிற்குள் புகுந்து இஸ்ரேலிய சிறப்பு படை தாக்குதல் நடத்தியுள்ள விவரம் வெளியாகியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இந்த தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலிய அரசு எந்த தகவலையும் வெளியிடாத போதும் அண்மையில் இடம்பெற்ற இந்த சம்பவம் குறித்த விவரத்தை அமெரிக்க ஊடகம் வெளியிட்டுள்ளது. லெபனானின் எல்லையிலிருந்து வடக்காக சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மஸ்யாப் நகருக்கு அருகில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 18 பேர் கொல்லப்பட்டதாக சிரிய அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கும் செய்தியில் ஹெலிகாப்டரில் வந்திறங்கிய சிரிய சிறப்பு படையினர் ஈரானினால் கட்டப்பட்ட தளத்தை குண்டு வைத்து தகர்த்ததாகவும் அங்கிருந்த முக்கிய தகவல்களை எடுத்துச் சென்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க மற்றும் மற்ற அதிகாரிகளின் தகவல்களை அடிப்படையாக கொண்டே இந்த செய்தி வெளியாகியுள்ளது. சிரிய பாதுகாப்பு படைகளை கட்டுப்படுத்துவதற்கு குறித்த தளத்திற்கு படையினர் குவிக்கப்படுவதை தடுக்கவே இஸ்ரேல் அங்கு வான் தாக்குதலை நடத்தியுள்ளது. சிரியாவில் இஸ்ரேல் அடிக்கடி வான் தாக்குதல்களை நடத்தியிருக்கின்ற போதும் அங்கு துருப்புக்கள் தரையிறங்கி தாக்குதல் நடத்துவது வழக்கத்திற்கு மாறானதாகும்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.